வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் நான் பேச ஆரம்பிக்கிறது நூத்தி இருபது பாயிண்ட் டவுன்ல இருக்கு. பேங்க் நிஃப்டி நானூத்தி அறுபது பாயிண்ட் வரைக்கும் டவுன்ல இருக்கு. பிராட் மார்க்கெட் அடிச்சிருக்காங்க, எல்லா ஸ்டாக்குமே விழுந்திருக்கு. அதனால நம்ம பட்டாஸ் லிஸ்ட்ல நிறைய ஸ்டாக்கு நீங்க கன்சிடர் பண்ற மாதிரி வந்திருக்கு. டைட்டன் இன்னைக்கு ஒன்றரை பர்சன்ட் ஒன்று விழுந்திருக்கு. கர்நாடகா பேங்க் விழுந்திருக்கு. நாட்கோ ஃபார்மா பிலோ தௌசண்ட் திரும்பி போயிடுச்சு. இன்னைக்கு ஈவினிங் டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட் வரும். But Natco and doctor Reddy இந்த ரேட்ல கூட நீங்க கன்சிடர் பண்ணலாம். இறங்க இறங்க கன்சிடரேஷன் ஏத்துங்க. கர்நாடகா பேங்க் கன்சிடர் பண்ணலாம். ஐடிஎஃப்சி பேங்க்கும் இறங்கி இருக்கு, நூத்தி பன்னெண்டரை நூத்தி பதிமூணு கிட்ட இருக்கு. டெஃபினட்டா கன்சிடர் பண்ணலாம் லாங் டேர்முக்கு. ஐடிசி நானூத்தி நாற்பதுல இருக்கு. One of the very few stock நான் பார்க்கறச்ச மார்க்கெட் மேல இருக்கு. இதையும் நீங்க டெஃபினட்டா கன்சிடர் பண்ணலாம். இன்னைக்கு ஓவராலா பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து பல நியூஸ் இருக்கு. மெயினா வந்து அமெரிக்கால வந்து ஃபெடரல் ரிசர்வ் வந்து அஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் மெயின்டைன் பண்றதுனால ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு பில்லியன் டாலர் வட்டி வருது. அது பேசிக்லி யூஎஸ் ஃபெடரல் கவர்மெண்ட் கட்டுறது. இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். Buffett one eighty nine billion dollars இருக்கு. இரநூறு பில்லியன் டாலர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. நூறு பில்லியனுக்கு அஞ்சு பில்லியன் டாலர் அவருக்கு வட்டியே வரும். இரநூறு பில்லியன் டாலருக்கு ரஃப்லி பத்து பில்லியன் டாலர் ஒன்றும் பண்ணாம வட்டி வாங்கியே சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதனால தான் அவர் ஸ்டாக் மார்க்கெட்ல பெருசா இன்வெஸ்ட் பண்ணல. ஸோ யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ்ங்கிறதே டாலர்ல பெரிய இன்கமா ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்குது. இன்னொரு விஷயம், நீங்க டாலரை ஹோல்டு பண்ணீங்கன்னா நல்லது. நான் என்னை பத்தி நிறைய பேசுறேன், ஏன்னா ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் நிறைய இருக்கு. But against all countries including India dollar வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஷியல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்கு. இந்த டாலர் ஸ்ட்ரென்த்து பல எமர்ஜிங் மார்க்கெட் கண்ட்ரீஸை ப்ராப்ளம்ல போடுறது. லேட்டஸ்ட் ஈஜிப்ட். ஈஜிப்ட்ல ஒரு குயிக் டைம்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் கரன்சிக்கு வேல்யூ கீழே வந்துருச்சு. ஸோ ஓவராலா பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இது மாதிரி ப்ரெஷர்ல இருக்கும். இன்னைக்கு மூணாவது ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கிறது. என்ன ரிசல்ட் வரும்னு தெரியாது.
ரிசல்ட்டுங்கிறது ஷார்ட் டேர்ம்ல மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணும், லாங் டேர்ம்ல it would not affect. But short டேர்ம்ல volatility இருக்கும். இந்த வொலட்டாலிட்டினால அடிபட்டீங்கன்னா திரும்பி மார்க்கெட் பக்கமே வர மாட்டீங்க. Large cap companies relatively safer. இப்போ ஒரு பத்து வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு போட்ட பணம் வந்துடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆடுங்க. Big plunge into the market போகாதீங்க. நான் பல தடவை சொல்லியிருக்க மாதிரி மார்க்கெட்ல உங்களுக்கு more than fifty percent gains இருக்கிற ஸ்டாக்ல போட்ட பணத்தை வெளில எடுத்துருங்க. நான் சொல்லியும் சொல்லியும் நிறைய பேர் எடுக்காம இருக்கீங்க. நாளைக்கு என்ன பிளேம் பண்ணாதீங்க. டைட்டனோட எம்டி வெங்கட்ராமன் ஒரு பெரிய இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓவராலா இப்போ கோல்டோட ப்ரைஸ் ஏறினது எங்களை பெருசா அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா டோட்டல் ஜுவல்லரி மார்க்கெட்ல நாங்க வெறும் பத்து பர்சன்ட் தான். இந்த மாதிரி கோல்டு ரேட் ஏறுறச்ச ஸ்மால் அன்ஆர்கனைஸ் செக்டர்ஸோட மார்க்கெட் ஷேரை எங்களாலே எடுக்க முடியும். மார்க்கெட் ஷேர் க்ரோ ஆனாலே எங்க ஷேர் ஆட்டோமேட்டிக்கா க்ரோ ஆகும். ஜுவல்லரியில long time to go, growth rate இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. கோல்டு விலை ஏறினதுனால டைட்டானோட மார்க்கெட் ஷேர் குறைஞ்சிரும் நினைக்காதீங்க, ஏறும்னு சொல்லியிருக்காரு. அதை தவிர வாட்சஸ் அண்ட் அதர் வேரபிள்ஸ் அப்படின்னு சொல்ற பிஸ்னஸ் எங்களுக்கு சூப்பரா பண்ணியிருக்கு, எங்களுக்கு அதுலேயும் கன்சிஸ்டண்டா க்ரோத் வரும்னு சொல்லியிருக்காரு. தனேரா, ஃப்ராக்ரன்சஸ் இந்த பிஸ்னஸும் நல்ல க்ரோத் வரும். ஓவராலா the best of Titan is yet to கம்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த ஒரு வருஷத்துல அவர் டெஃபினட்டா ரிட்டையர் ஆயிடுவாரு. அடுத்த ஆள் வருவாங்க. டைட்டன் அடுத்த லெவல் ஆஃப் க்ரோத்துக்கு போகும். ஆனா இன்னைக்கு டைட்டன் வைர ஊசி, அது பக்கம் போகாதீங்க. மார்க்கெட்ல இன்னும் கரெக்ஷன் ஆனும். எயிட்டி ஃபோர் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருந்தது, இன்னைக்கு கரெக்ட் ஆனதுனால இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். அதுக்கு மேல இன்னும் குறையணும். அட்லீஸ்ட் பாதி பாதி விலை வந்தா நம்ம ஹாப்பியா என்டர் ஆகலாம். அது வரைக்கும் கன்சிடர் பண்றதுங்கிறது பெரிய ரிஸ்க். இது டைட்டனை பத்தி. டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஒரு பெரிய அறிக்கை விட்டுருக்காங்க. எங்களோட கம்பெனிலேருந்து ஃபர்ஸ்ட் மைக்ரோ சிப்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, செமிகண்டக்டர் சிப்ஸு ஸ்மால் குவான்டிட்டிஸ் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் விற்கலை, இதை வெறும் டெஸ்டிங் பர்பஸுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா டாடா எலக்ட்ரானிக்ஸு ஃபஸ்ட்டு செமிகண்டக்டர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி அசம்பிள் பண்ணி அமைச்சிருக்காங்க. இன்னும் ஃபேபு வரல, ஒன்லி அசம்பிளிங் அண்ட் டெஸ்டிங் பண்ணி வெளியில் அமைச்சிருக்காங்க. இதே இந்தியாவுக்கு ஒரு ரிமார்க்கபிள் அச்சீவ்மெண்ட்டு, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நடந்துருச்சு. இது போக போக இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும். டெஸ்லா அவங்களோட இன்டர்நேஷ்னலாக ஃபுல்லாக அவங்க காருக்கு டாடா சிப்ஸ் வாங்குறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஒரு ஜாப்பனீஸ் செமிகண்டக்டர் கம்பெனியோட வேற டாடா டைஅப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் இது பாசிட்டிவ் ஃபார் டாடா எலக்ட்ரானிக்ஸ். ஆனால் அது ப்ரைவேட்லி ஹெல்டு கம்பெனி. ஆனால் நீங்கள் மற்ற ஷேர் கம்பெனிஸ் டாடா கெமிக்கல்ஸ் மாதிரி ஷேர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இன்டைரக்டாக ஒரு சின்ன ஸ்டேக் உங்களுக்கும் உண்டு. அதை தவிர இப்போதைக்கு வேற வழி கிடையாது. டாடா மோட்டார்ஸ்லேருந்து ஒரு பெரிய அப்டேட்டு.
பஞ்சுங்கிற வண்டி seventeen thousand six hundred cars வித்திருக்கு போன மாசம். அது வந்து வேகனார் அண்ட் ஹியூண்டாயோட ஜாஸ்தி வித்திருக்கு. ஹியூண்டாயோட பிக்கஸ்ட் செல்லிங் மாடலோட ஒரு எஸ்யூவி டைப் மாடலோட ஜாஸ்தி வித்திருக்கு, வேகனாரோட ஜாஸ்தி வித்திருக்கு. அது ரெண்டும் sixteen thousand five hundred cars each தான் வித்திருக்கு. இது seventeen thousand six hundred cars வித்திருக்கு. ஹியூண்டாய்க்கும் டாட்டாக்கும் நம்பர் டூ நம்பர் த்ரீ பொசிஷன்ல ரொம்ப சின்ன கேப் தான் இருக்கு. சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ஹியூண்டாயை டாட்டா ஓவர்டேக் பண்ணிடும் இந்தியாலன்னு. அது நடக்குமான்னு எனக்கு தெரியாது, பட் நடக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. நடந்துருச்சுன்னா Tata will become the second largest car manufacturer in India. But அது மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் அவங்க தனியாக பிரித்து டாடா பேசஞ்சர் கார்ஸை தனியாக பார்த்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு டாடா மோட்டார் டிவிஆர் இருபது ரூபா விழுந்திருக்கு. இது வரைக்கும் கன்சிடர் பண்ணாதவங்க கன்சிடர் பண்ணிக்கங்க. இன்னொரு பெரிய டெவலப்மெண்ட், கோல்டோட விலை முப்பது ரூபாய் ஏறி இருக்கு. கோல்டு விலை முப்பது ரூபாய் ஏறினது எக்ஸ்பெக்டட் லைன்ஸ். ஆனா உங்களுக்கு தேவைன்னா இப்பவே கன்சிடர் பண்ணுங்க. ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இறங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அடுத்த வருஷம் கோல்டு டெஃபினட்டா ஏறும். அதனால பர்மனண்டா கோல்டு இறங்கும்னு நினைச்சு வாங்காம விட்டுறாதீங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேணுங்கிறத வாங்கிக்கோங்க. இது gold related update. Paytm payment கம்பெனின்னு ஒன்று தனியாக வச்சிருந்தாங்க. அதோட சீஃப் வந்து வேலையை விட்டு போயிட்டாரு. இதனால பேடிஎம்மோட ஸ்டாக் ப்ரெஷர்ல இருக்கு. நான் பல தடவை சொன்ன மாதிரி பேடிஎம்ங்கிற கம்பெனிக்கு அவங்க என்ன பிஸ்னஸ் மாடல்னே தெரியாது. பிஸ்னஸ் மாடல் வந்தப்புறம் தான் ப்ராஃபிட்டை பற்றியே யோசிக்க முடியும். அதனால பேடிஎம்மை கன்சிடர் பண்ணாதீங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வீக்காக இருக்குது. ரெண்டு நாளாக வீக்காக தான் இருக்குது. நம்மளுக்கு வேணுங்கிற ஷேர்ஸை கன்சிடர் பண்ண முடிஞ்சது. கோல்டு டெஃபினட்டாக வாங்குங்க. கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸு இறங்க இறங்க டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. ஐடியும் ப்ரெஷரில் இருக்குது, பட் அது ஷார்ட் டேர்ம். ரூபா ஒன்ஸ் கரெக்ட் ஆயிடுச்சுன்னா ஐடி ரிவர்ஸ் ஆகும் ட்ரெண்டு. இன்னைக்கு விப்ரோ வந்து ஒரு டைஅப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விப்ரோவும் மைக்ரோசாஃப்ட்டும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க. ஜீனி இன் தி பாட்டில் அப்படின்னு வாரன் பஃபெட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி பேசியிருக்காரு. பேசிக்லி என்ன சொல்றாருன்னா, அது அப்படியே the whole system, the world எப்படி பிஸ்னஸ் பண்றதோ அதை கம்ப்ளீட்டா திருப்பி போட்டுடும்னு சொல்றாரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கால் சென்டர்ஸுங்கிறது பெரிய பிஸ்னஸ். ஆர்டிஃபிஷியல் பாட்ஸ் வந்ததுன்னா கால் சென்டரை பெருசாக ரீப்ளேஸ் பண்ணும். இந்தியாவில் வேலை வாய்ப்பு கம்மியாகிறதுக்கு சான்சஸ் பிரைட்டாக இருக்கு. இன்னைக்கு இவ்வளோதான். இந்த வீடியோவை பார்த்து பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க.
இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.